அருணாச்சல ஸ்புரணத்தில் ஆழ்ந்து பரமாத்வைதத்தில் நிலைத்து அருணாச்சல ஸ்மரணத்தில் இருந்தவாறே இந்த பரமசிவ ஞானத்தையும் பரமசிவ விஞ்ஞானத்தையும் உள்வாங்குங்கள். ஆழ்ந்து சில சத்தியங்களை உள்வாங்குங்கள். கடந்த 3 நாட்களாக 10 முக்கியமான சத்தியங்கள் அருணாச்சல புராணத்தின் சாரமாக உங்களுக்கு அளித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த 10 முக்கியமான சத்தியங்களை புரிந்து கொள்ளுங்கள். கடந்த 3 நாட்களில் 8 சத்தியங்களை விளக்கினேன். இப்போ அடுத்த 2, 9, 10வது சத்தியங்களை பார்ப்போம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் மோட்டிவேஷன் குரு கிடையாது, நான் ஞான குரு. உங்களை வெற்றியடையச் செய்கின்ற ஜீவன் முக்தியை அளிக்கின்ற குரு. மோட்டிவேஷனை தேடுனீங்கன்னாலே, வெறும் இந்த மோட்டிவேஷன் இன்ஸ்பிரேஷன் இதை தேடுனீங்கன்னாலேங்கய்யா பெரிய பெரிய விஷயத்தை ஆரம்பிப்பீங்க. அதை நடத்துறதுக்கு தேவையான டிசிப்ளினை பில்டு பண்ணாம ஃபெயில் ஆயிட்டு திரும்ப ஆரம்பிச்சு மோட்டிவேஷனை தேடி இன்ஸ்பிரேஷனை தேடி ஆரம்பிச்சு அதையும் கண்டினியூ பண்றதுக்கு டிசிப்ளினை பில்டு பண்ணாம திரும்ப ஃபெயில் ஆகி உங்க மேலேயே நம்பிக்கை குறைந்து ஆரம்பிப்பதையே நிறுத்தி விடுவீர்கள். இதுதான் இந்த மோட்டிவேஷன் குருங்களுக்கு பின்னாடி போறவங்க, இல்லை மோட்டிவேஷன் புக்ஸு, மோட்டிவேஷன் லிட்ரேச்சர், இந்த மோட்டிவேஷன் பின்னாடி போறவங்களுக்கெல்லாம் இதுதான் நடக்கும். நான் மோட்டிவேஷன் குரு கிடையாது, நான் என்லைட்டன்மெண்ட் குரு. நான் செய்யறது எல்லாமே மோட்டிவேஷனோடு சேர்ந்து டிசிப்ளினை பில்டு பண்ணிடுவேன். நல்லா புரிஞ்சுக்கோ. நான் மோட்டிவேஷனுக்கு 20% நேரம் ஒதுக்குறேன்னா டிசிப்ளினை பில்டு பண்றதுக்கு தான் 80% நேரத்தை ஒதுக்குவேன். எனக்குள்ளேயும் சரி, என்னுடைய கைலாசத்துக்குள்ளேயும் சரி, கைலாசவாசிகளுக்குள்ளேயும் சரி,